வணக்கம். ஆச்சரியம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை உணர்ச்சியை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். நம்ம இப்போது ஒரு நிகழ்ச்சி நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை, அப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது அப்படிங்கும்போது நம்மளுக்கு வர ஒரு அடிப்படை உணர்ச்சி ஆச்சரியம். நம்மளை ஆச்சரியப்படுத்துகிறோம். அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து நம்மளை ஆச்சரியப்படுத்தி விட்டது, அது மாதிரி சொல்கிறோம் இல்லையா? இப்போ இந்த ஆச்சரியம் நம்மளுக்கு வந்த வேகத்திலே விலகி விடுகிறது. ஆனால் இந்த ஆச்சரியம் கொண்டு வந்த சில அடிப்படை உணர்ச்சிகள் நம்மிடமே தங்கி விடுகிறது அப்படின்னு பார்த்தோம். ஆச்சரியம் கொண்டு வந்த கவலை நம்மோடே தங்கி விடுகிறது. அது நமக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்து விடுகிறது. இந்த ஆச்சரியத்தோடு சேர்ந்து வந்த ஒரு சந்தோஷம், அந்த சந்தோஷம் நம்மள்கிட்ட நிலைச்சிருக்கு. ஆச்சரியம் போன அப்புறமும் இந்த சந்தோஷம் நிலைச்சிருக்கு. இப்படி பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ அந்த ஆச்சரியம் நம்மளுக்கு எதனால வருது? இந்த ஆச்சரியம் என்னமோ வந்த வேகத்தில் விலகி விடுகிறது. ஆனால் இந்த ஆச்சரியம் கொண்டு வந்த சில அடிப்படை உணர்ச்சிகள் நம்மிடமிருந்து நீங்காமல் நிலை பெற்று விடுகின்றன. அதனுடைய விளைவுகள் சில சமயங்களில் பெரிய பாதகத்தை ஏற்படுத்தி விடுகிறது. அப்போ இந்த ஆச்சரியம் அப்படிங்கிறதே நம்மளுக்கு எதுக்காக வரணும் முதல்ல? இப்போது ஒரு டூ வீலரை சர்வீஸ்க்கு விட்டுருக்கோம். அந்த டூ வீலரை நாளைக்கு போக நாளைக்கு மறுநாள் தருவதாக சொல்லியிருக்காங்கன்னு வச்சுப்போமே. நம்ம நாளைக்கு மறுநாள் போகிறோம் அங்கேருந்து. என்னங்க இந்த மாதிரி ஒரு இரண்டு சக்கர வாகனம் உங்கள்கிட்ட கொடுத்துருந்தேனே, சரி பண்ணியாச்சா அப்படின்னு கேட்குறோம். அவர் உடனே இல்லையே, இன்னும் முடியலையே வேலை, இன்னும் ஒரு ரெண்டு நாள் ஆகுமே அப்படின்னு சொல்கிறார். அப்போது நம்ம முழுமையாக அவர் அன்னைக்கு கொடுத்துருவார் அப்படின்னு எதிர்பார்த்துன்னு போனோம். அங்கே அதை கொடுக்கல, நம்மளுக்கு இன்னொரு ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இது வந்து நமக்கு ஒரு ஏமாற்றத்தை அளிக்கிறது இல்லையா? ஒரு ஏமாற்றத்தை அளிக்கிறது. ஆனால் இதே நம்ம நூறு பர்சன்ட் நம்ம இவர் கொடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கல. ஏன்னா இது இயற்கை தானே. இயற்கை அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா? மனித இயற்கை அப்படின்னு ஒன்று இருக்குது. அது மாதிரி எல்லா இடத்துலையுமே இயற்கை அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த மனித இயற்கையின்படி நம்ம நம்ம இந்த இரண்டு சக்கர வாகனங்கள் கொடுத்தா ரெண்டு நாளில் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா ஒரு மூணு நாள் ஆகும்பா, இல்லை ஒரு நாலு நாள் ஆகும்பா அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம அன்னைக்கு அதை முழுமையாக எதிர்பார்த்து போனதுனால அந்த ஒரு ஏமாற்றத்தை நம்ம சந்திக்கிறோம்.
அப்போ இதுவே நம்ம இது ஒரு மனித இயற்கை, இது ஒரு இயற்கையாக அப்படி நடக்கிறது தான். சில சமயங்களில் ரெண்டு நாளில் கொடுத்துருவாங்க, சில சமயங்களில் நாலு நாள் ஆகும் அப்படின்னு நம்மளுக்கு தெரிந்தும் கூட நம்ம முழுமையாக நம்பி போகிறோம், அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு. அந்த ஒரு முழுமையான நம்பிக்கை நமக்கு ஒரு ஏமாற்றத்தை அளிக்கிறது இல்லையா? இப்போ நம்ம ஒரு முழுமையாக நம்பாமல் இது இயற்கை தான்ப்பா அப்படின்னு நினச்சின்னு போகிறோன்னு வச்சுப்போமே, அந்த மெக்கானிக் சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு அது பெரிய ஏமாற்றம் வருமா? சரி போ, இது இப்படி தான், இது இப்படி தான் ரெண்டு நாள் பாரு, இல்லைன்னா சில சமயம் நாலு நாள் பாரு, இல்லைன்னா ஒரு வாரம் ஆகும், இது மாதிரி இது சுபாவம், இது என்ன பண்ண முடியும், இது இயற்கை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு நம்மளுக்கு ஒரு மனதில் அதை நினச்சின்னு போயிருந்தோம் அப்படின்னா அந்த பெரிய ஏமாற்றம் நம்மளுக்கு வந்திருக்காது இல்லையா? இப்போது இந்த இதை திடீர்னு வர ஒரு ஆச்சரியமோ இல்லை ஒரு ஏமாற்றமோ எதனால் ஏற்படுகிறது அப்படின்னா, முழுமையாக நம்ம ஒரு விஷயத்தை இது நடக்கும் இல்லை நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஏன் அப்படி நினைக்கணும்? நம்ம முதல்ல முழுமையாக அது நடந்துடும் அப்படின்னு ஒரு முழுமையான ஒரு எதிர்பார்ப்பு, முழுமையான ஒரு நம்பிக்கை வச்சுன்னு போகும்போது நம்ம அதில் ஏமாற்றத்தை சந்திக்கிறோம். இப்போ இயற்கையே எடுத்துப்போம். ஒரு இயற்கையை நம்பி பண்ணுற ஒரு வேலை இல்லைன்னா ஒரு தொழில் அப்படின்னா விவசாயம் இல்லையா? விவசாயம். இப்போ விவசாயத்தில் ஒரு பயிரை இந்த ஆடி மாதம் ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? விதைகளை போட்டு ஒரு நெல் இந்த இந்த மாதத்தில் ம விதைகளை போட்டு நடவு நட்டு அதை ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுப்போமே. ஆனால் அந்த விவசாய தோழர்களுக்கு தெரியும். என்ன தெரியும்? இயற்கைனா என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. அவங்க பல வருடங்களாக படாத பாடுபட்டு இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இயற்கைனா என்ன, அது எப்படி இருக்குங்கிறது தெரியும். ஏன்னா இது இயற்கை, இது நேச்சுரல். இப்போ நம்ம இந்த தொழில் பயிர் தொழிலை ஆரம்பிப்போம், நல்லபடியாக இயற்கை மழையை கொடுக்கட்டும், நல்லபடியாக எல்லா ஆறுகளிலையும் நீர்நிலைகளிலும் நீர் நிரம்பி பயிர் செழிப்பாக வளரட்டும் அப்படின்னு நம்பி அந்த பயிரை பயிர் பண்ணுறாங்க. சில சமயங்களில் மழை பொய்த்து போகிறது, இயற்கை பொய்த்து போகிறது, மழை வரல அப்படின்னு வச்சுப்போமே, எதிர்பார்த்த அளவுக்கு விளைச்சல் இல்லை. அப்போது அந்த விவசாயிங்க என்ன பண்ணுவாங்க? சரி, இது ஒரு இயற்கை, இது இயற்கையாக இப்படி தான் நடக்கிறது, என்ன பண்ணுறது? சில நேரங்களில் நல்ல மழை வந்து நல்ல செழிப்பான விவசாயம் நடக்கிறது, சில நேரங்களில் மழை சரியாக இல்லாமல் ஆறு குளங்களில் சரியான நீர்வரத்து இல்லாமல் விவசாயம் அந்த அளவு பலன் கொடுப்பதில்லை, விவசாயமும் பொய்த்து போகிறது, எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில்லை. அப்போது அந்த விவசாய தோழர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க? அவங்களுக்கு தெரியும் இது இயற்கை, இது இயற்கை நியதி இப்படித்தான். அப்போ இயற்கை நியதி, it is a natural, quite is quite natural அப்படின்னா என்னது? இந்த வருடம் நன்றாக மழை பெய்து செழிப்பாக எல்லா ஆறு குளங்களும் நீர்நிலைகளும் நிரம்பி இந்த விவசாயம் நல்லபடியாக பலன் தரும். சில சமயங்களில் மழையானது பொய்த்து போய் நீர்நிலைகளில் சரியான நீர்வரத்து இல்லாமல் இந்த விவசாயத்தின் பலன் சரிவர இல்லாமல் போய்விடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அந்த தோழர்கள் அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுப்பாங்க. இல்லைன்னா இது மாதிரி சமயங்களில் இந்த ஒரு விவசாயம் எதிர்பார்த்த பலனை கொடுக்கல, மழை சரியாக பொழியவில்லை, இயற்கை பொய்த்து போய்விட்டது, அந்த மாதிரி சமயங்களில் அவங்களோட மனநிலைமை ரொம்ப மோசமாயிடும் இல்லையா? ஏன்னா அவங்க அதையே நம்பி இருக்கிறவங்க, எதிர்பார்த்த பலன் இல்லை, விளைச்சல் சரியில்லை. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க? தைரியமாக அதை சந்திக்கிறார்கள். சரி, சில சமயங்களில் இது இப்படித்தான், இது இயற்கை. அப்போ இயற்கைன்னா என்னது? சில சமயங்களில் நல்ல மழை பெய்து நல்ல பயிர் வளம் கிடைக்கும், சில சமயங்களில் மழை சரியாக இருக்காது, சில சமயங்களில் அப்படித்தான் இருக்கும். இது அவங்களுக்கு தெரிஞ்சு போய் அந்த ஏமாற்றத்தை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஏமாற்றத்தையும் எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு வச்சுக்கலாமா? அப்போ என்ன ஏமாற்றத்தையும் எதிர்பார்க்கிறது அப்படின்னா என்னது? இப்போ அந்த டூ வீலர் எக்ஸாம்பிளுக்கே வருவோம். அந்த கடைக்கு போகும்போது அவர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருப்பா கொடுப்பார் இன்றைக்கி, இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் அவர் எப்போவுமே அப்படி தான் சொல்லுவார், இன்னும் ரெண்டு நாள் போகட்டும்னு சொல்லுவார் அப்படின்னு எதிர்பார்த்து போயிருந்தோன்னா நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் இல்லை.
இதை நம்ம விவசாய தோழர்கள்ட்டேருந்து கற்றுக்கணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க படாத பாடுபடுறாங்க. ஒவ்வொரு தடவையும் பயிரை போட்டுட்டு இயற்கையை நம்பி சில சமயங்களில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறது இல்லை இல்லையா? அப்போ அவங்களுக்கு உள்ள அந்த ஒரு மனோதைரியத்தை நம்ம எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும். சரி, இது இயற்கை. அப்போ இயற்கையே நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நம்ப முடியறதா? நம்ப முடியவில்லை. ஏன்னா அது இது இதுதான் இயற்கை, இதுதான் இயற்கை நியதி. இயற்கை நியதின்னா என்னது? முழுமையாக நூறு பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோன்னா ஏமாற்றமே மிஞ்சும். ஒருவேளை நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி எதிர்பார்த்தது நல்லா நடந்திருந்தது அப்படின்னா நல்லது. அது முழுமையாக ஒரு விஷயத்தை நம்ம எதிர்பார்த்து அங்கே நம்ம அந்த ஒரு சர்ப்ரைஸ், ஒரு ஃபேக்டர் ஆஃப் சர்ப்ரைஸ்க்கு இடம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால், அந்த சர்ப்ரைஸை வருவதற்கு நம்ம அனுமதித்தோம் என்று சொன்னால், எப்போது அந்த சர்ப்ரைஸை நம்ம அது அனுமதிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம்? ஒரு விஷயம் முழுமையாக நடந்துவிடும் என்றோ, ஒரு விஷயம் முழுமையாக நடக்காது என்றோ முழுமையாக எதிர்பார்க்கும் போது அந்த விஷயம் சடனாக நடந்து போச்சு, இல்லைன்னா சடனாக நடக்கலை. திடீரென்று ஒரு நிகழ்வு நிகழ்கிறது அல் இல்லையெனில் திடீரென்று அந்த நிகழ்வு நிகழவில்லை. இது ஒரு there is a there is an element of surprise. அந்த சர்ப்ரைஸை அதுக்குள்ள இடத்த நம்ம கொடுத்துட்றோங்க. அப்போது அந்த சர்ப்ரைஸ் அதோட கூட சில விஷயங்களையும் கொண்டு வந்து சேர்த்துரும். அந்த ஆச்சரியம் போய்விடும், ஆச்சரியத்தோடு சேர்ந்து வந்ததெல்லாம் தங்கிவிடும். அப்போது அந்த ஃபேக்டர் ஆஃப் சர்ப்ரைஸ் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த சர்ப்ரைஸுங்கிற எலிமெண்ட்டு தேவையா தேவையில்லையா? இந்த சர்ப்ரைஸுங்கிறது எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒரு விஷயத்தை நம்ம முழுமையாக இப்போ நடக்கும் அப்படின்னோ இல்லை எப்பவுமே நடக்கும்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இல்லை இந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும் அல்லது நடக்காதுன்னு நம்ம இப்போ நடக்காதுன்னு எப்பவுமே நடக்காதுன்னு எதிர்பார்த்தோம்.
எதிர்பாராத ஒரு சமயத்திலேயோ எதிர்பாராத ஒரு சமயத்தில் நடந்துவிட்ட ஒரு நிகழ்வோ, முழுமையாக எதிர்பார்க்கும் போது நடக்காமல் போய்விட்ட ஒரு நிகழ்வோ ஆச்சரியத்தை கொடுக்கிறது இல்லையா? அந்த ஆச்சரியம் தப்பு கிடையாது. ஆச்சரியம் நம்மளால் அதை இல்லைன்னு பண்ண முடியாது. ஆனால் அந்த ஆச்சரியத்தோட வந்து நம்ம அதோட அதோட சேர்ந்து வர சில விஷயங்களை இல்லாமல் பண்ணிக்க முடியும். எப்படின்னா, விவசாயிகள்கிட்டேருந்து நம்ம அந்த உதாரணத்தை எடுத்துக்க வேண்டும். இது இயற்கை, இது நேச்சர். இயற்கை சமயங்களில் நல்ல பலன் கொடுக்கும், சில சமயங்களில் பலன் கொடுக்காது. இதுதான் இயற்கை, இது குவைட் நேச்சுரல். அதே மாதிரி ஹியூமன் நேச்சர். ஹியூமன் நேச்சர் என்னது? சில சமயங்களில் இவர் இது மாதிரி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா, இல்லை சில சமயங்களில் இவர் சில சமயம் இப்படி பண்ணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டோம்னா, ஒருவரிடம் முழுமையான எதிர்பார்ப்போ அல்லது அவர் முழுமையாக இப்படி செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோ நம்ம முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்து நேச்சுரல், இது குவைட் நேச்சுரல். அது எப்படி இயற்கையோட விதியோ அதே மாதிரி இது மனித இயற்கை, மனித சுபாவம். முழுமையாக நூறு பர்சன்ட் இவரால் இதை பண்ண முடியும், இல்லை என்னாலேயே இதை பண்ண முடியும் அப்படின்னு நினைக்காம, இல்லை சில சமயங்களில் இது ஒரு மாதிரி வித்தியாசமான முடிவுகளை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா, அந்த அந்த ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட் இருக்கு இல்லையா, ஒரு ஆச்சரியத்திற்கான ஒரு தளம், ஆச்சரியத்திற்கான ஒரு ஒரு நேரம், இல்லைன்னா ஒரு ஆச்சரியம்னு வச்சுக்கோமே, அந்த ஆச்சரியத்தை நம்ம அவாய்ட் பண்ண முடியலன்னாலும் அந்த ஆச்சரியத்தோடு சேர்ந்து வர சில கவலையையோ அந்த கவலையோடு கூடிய மன வருத்தத்தையோ நம்ம கொஞ்சம் குறைச்சிக்க முடியும். அப்படின்னா இல்லைன்னு பண்ண முடியலைன்னாலும் நம்ம கொஞ்சம் குறைத்து கொள்ள முடியும். ஏன்னா இப்போ நம்ம சில மாணவர்களெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, அவங்க மார்க் வந்த உடனே அப்படியே பார்ப்பாங்க, நிச்சயமாக நான் நூறு எடுத்திருக்கணும், இதில் எப்படி நான் இதில் தொண்ணூற்றி ஒம்பது எடுத்தேன், ஒரு மார்க், ஒரே ஒரு மார்க்கு தான் குறைஞ்சி போச்சு, ஒரு மார்க் குறைஞ்சி போச்சு, எப்படி நான் நூறு வந்திருக்கணுமே எல்லாத்துலேயும், எப்படி நான் தொண்ணூற்றி ஒன்பது எடுத்தேன். இதையே இப்போ இந்த பசங்களால் ரொம்ப தாங்கிக்கவே முடியல. அது ஒரு அந்த அந்த சர்ப்ரைஸ், அது சர்ப்ரைஸாக இல்லை அந்த சர்ப்ரைஸ் கொண்டு வந்து சேர்க்குற ஒரு டிசப்பாயின்மெண்ட், ஒரு கவலை, ஒரு வருத்தம், அதனால் அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப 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 தாங்கிக்க முடியாத சில முடிவுகள்லாம் போயின்னு இருக்கு. அது மாதிரி நூறு பர்சன்ட்டுங்கிறது எப்படி முடியும்? இது ஹியூமன் நேச்சர். முழுமையாக யாரால எந்த காரியமும் பண்ண முடியுமா? அது சாத்தியமில்லை அப்படின்னு புரிஞ்சாலே இந்த ஒரு எலிமெண்ட் ஆஃப் சர்ப்ரைஸ், இந்த ஒரு ஆச்சரியத்தின் தாக்குதல், ஆச்சரியத்தோட ஒரு தாக்குதல் இருக்கு இல்லையா, அதை நம்ம கொஞ்சம் குறைச்சு கொள்ள முடியும் இல்லையா? பார்க்கலாம்.